யாழ்ப்பாணம் மீசாலையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சியை வதிவிடமாகவும் கண்டாவளையை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் சுதானந்தன் அவர்கள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகம் புவனேஸ்வரி தம்பதிகளின் புதல்வரும், காலம் சென்றவர்களான சுப்பையா மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சோதீஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், மிதுசன், புஷோபன், கபிஷன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான பவானந்தன், வித்தியானந்தன் மற்றும் சதானந்தன், அமுதன், புவனலோஜினி, யோகநந்தன், நந்தன் அவர்களின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.